அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி சூப்பர் ஹெல்த்தியாக ஆவியில் வேக வச்ச பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீடியோவை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி இதை மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது அதுக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் தயிர் எடுத்துக்கலாம். இப்போது அது கூட ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ரவாவை ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட எடுத்து வச்சுருந்த தயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியும் கலந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரவாவை ஊற வச்சு வச்சுக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை மாதிரி நல்லா ஃபோர்க்கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ரவா எல்லாம் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா நம்மளுக்கு கலந்து வரும். இதை மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா வெறும் 5 நிமிஷம் மட்டும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ரவா எல்லாம் இதை மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இது இன்னுமே டேஸ்டி ஆக்கிறதுக்காக அது கூட ஒரு கேரட், 2 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயத்தை இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் கேரட்டெல்லாம் ஆட் பண்ணும்போது வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்களா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் எந்த காய்கறி இருந்தாலும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி போட்ட காய்கறி எல்லாம் இதை மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை பச்சை வாசனை போகிறதுக்காக லைட்டாக ஒரு தாளிப்பை மட்டும் கொடுத்துடலாம். இதை மாதிரி தாளிக்கிறதுக்காக ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சு அதில் 1 டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் இப்படி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அது கூட 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கடலைப்பருப்பு கடுகு எல்லாம் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம கலந்து வச்சுருக்க ரவா மிக்ஸில் அப்படியே ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதை மாதிரி கலந்ததுக்கப்புறமா அதில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு போயிருக்கும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புசு புசுன்னு வர்றதுக்காக கொஞ்சமாக சோடாப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோடாப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சோடாப்பை ஸ்கிப் பண்ணுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தயிரெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லா உப்பி வரும். இதை மாதிரி சோடாப்பு உப்பு எல்லாம் நல்லா இதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறமா மாவு நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கும். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இது நம்மளுக்கு இப்போது ரெடியாக இருக்குது. நான் இதை டம்ளரில் ஊற்றி தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் டேரெக்டாக இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணுன்னாலும் வேக வச்சுக்கலாம். எல்லா டம்ளர்லேயும் கொஞ்சமாக இதை மாதிரி எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் அழகாக வரும். நம்ம எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா 2 குழிக்கரண்டி அளவு எல்லா டம்ளர்லேயும் மாவை இதை மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை அப்படியே உள்ளார சேர்த்துடலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் உள்ளார சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா புசு புசுன்னு ரைஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அப்படியே எடுத்துடலாம். இந்த டைமில் நீங்கள் ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தியில் ஒட்டாமல் வரும். அந்த டைமில் உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை மாதிரி ஓரங்களில் ஒரு கத்தியை வச்சு எடுத்து விட்டுட்டு நம்மளுக்கு அப்படியே இப்படி கவுத்து போட்டால் சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா இதையும் எடுத்துடலாம். நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்க்காம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பராக நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம உடச்சி பார்த்தோம்னா அவ்வளோ சாஃப்டாக நல்லா பொச பொசன்னு வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே சட்னி கூட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.